வணக்கம். இன்னைக்கு நாம் ஒரு முக்கியமான கேள்விய கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். அதாவது இயேசுவுக்கு கொடுப்பதுன்னா என்ன?
ஆமா, இதுக்கு ஆதாரமா நாம மத்தேயு எழுதின நற்செய்தியிலிருந்து ம், இருபத்தஞ்சாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்னுல நாற்பத்தஞ்சாம் வசனம் வரைக்கும் பார்க்க போறோம்.
கூடவே இது சம்பந்தமா எங்களுக்கு கிடைச்ச ஒரு குறிப்பிட்ட விளக்க உரையும் நாம கணக்குல எடுத்துக்க போறோம்.
சரி, எங்க நோக்கம் வந்து இந்த வசனங்கள் என்ன சொல்லுது, அப்புறம் அந்த விளக்கம் இதுக்கு என்ன அர்த்தம் கொடுக்குதுன்னு உங்களுக்கு தெளிவா சொல்றதுதான்.
முதல்ல இந்த காட்சியை கொஞ்சம் விவரிங்களேன். அதாவது மனுஷகுமாரன் இயேசு வர்றாரு.
ஆமா, அவர் மகிமையோட வந்து சிங்காசனத்துல உட்கார்றாரு. எல்லா மக்களும் அவர் முன்னாடி வராங்க.
அங்கதான் அந்த பிரிவினை நடக்குது இல்லையா? மெய்ப்பன் மாதிரி.
அதேதான். செம்மறியாடுகள் வெள்ளாடுகள்னு பிரிக்கிறார். செம்மறியாடுகளை வலது பக்கமும் வெள்ளாடுகளை இடது பக்கமும் நிறுத்துறாரு.
சரி, இதுல செம்மறியாடுனா யாரு, வெள்ளாடுனா யாரு? அந்த விளக்கம் அதான் சொல்லுதா?
அந்த ஆதாரப்படி செம்மறியாடுங்கிறது இயேசு சொன்னதை செஞ்சவங்க.
ஓகே,
வெள்ளாடுங்கிறது ம் அவர் சொன்னதை செய்யாதவங்க. இதுதான் அடிப்படை.
புரியுது. அப்போ வலது பக்கம் நிக்கிற அந்த செம்மறியாடுகளை பார்த்து ராஜா, அதாவது இயேசு என்ன சொல்றாரு?
அவங்கள பார்த்து என் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே வாங்கன்னு சொல்றாரு.
எதுக்காக அந்த ஆசீர்வாதம்?
அதுக்கு காரணமும் சொல்றாரு. பசியா இருந்தேன், எனக்கு சாப்பாடு கொடுத்தீங்க. தாகமா இருந்தேன், குடிக்க கொடுத்தீங்க.
ம்
அந்நியனா இருந்தேன், என்னை சேர்த்துக்கிட்டீங்க. துணி இல்லாம இருந்தேன், துணி கொடுத்தீங்க.
இன்னும் இருக்கே.
ஆமா, வியாதியா இருந்தேன், பார்க்க வந்தீங்க. ஜெயில்ல இருந்தேன், என்னை பார்க்க வந்தீங்கன்னு சொல்றாரு.
ஆனா பாருங்க, அந்த நீதிமான்களுக்கே ஒரே ஆச்சரியம் போல.
ஆமா, அவங்க கேக்குறாங்க, ஆண்டவரே, நாங்க எப்போ உம்மை இந்த நிலைமையிலெல்லாம் பார்த்து உதவி செஞ்சோம்
அப்படின்னு. இதுக்கு என்ன பதில் வருது? இதுதான் ரொம்ப முக்கியமா இருக்குமே.
மிக முக்கியமான பதில். ராஜா சொல்றாரு, உண்மையாவே உங்களுக்கு சொல்றேன், மிகவும் சிறியவரா இருக்கிற என் சகோதரர்ல ஒருத்தருக்கு நீங்க எதை செஞ்சீங்களோ
அத எனக்கே செஞ்சீங்க. வசனம் நாற்பது. இதுதான் மைய கருத்து.
அதே சாதாரண மனுஷங்களுக்கு, அதுவும் ரொம்ப எளிய நிலையில இருக்கிறவங்களுக்கு செஞ்ச உதவிய தனக்கே செஞ்சதா இயேசு எடுத்துக்கிறார்.
அப்போ இந்த மிகவும் சிறியவர்கள் என்ன சொல்றது யார? அந்த விளக்கம் இதை எப்படி பாக்குது?
அந்த விளக்கத்தோட பார்வையின்படி மிகவும் சிறியவர்களுங்கிறது ரொம்ப நேரடியான அர்த்தத்துல வருது. அதாவது ஏழைங்க, தெருவுல இருக்கிறவங்க, பசியால வாடுறவங்க.
உதவி தேவைப்படுறவங்க.
ஆமா, நோயாளிகள், ஆதரவில்லாதவங்க, அந்நியர்கள், இப்படிப்பட்ட தேவையில இருக்கிறவங்கள தான் குறிக்குது.
அப்போ அவங்களுக்கு சாப்பாடு, துணி கொடுக்கறது, அவங்கள போய் பாக்குறது, இதெல்லாம்
இதெல்லாம் நேரடியா இயேசுக்கே செய்யற சேவைன்னு அந்த விளக்கம் ரொம்ப அழுத்தமா சொல்லுது.
ம்
சொல்லப்போனா அந்த விளக்கம் இன்னொரு விஷயத்தையும் சொல்லுது. அது கொஞ்சம் தீவிரமான கருத்து.
என்னது?
அதாவது ஆலயத்துல பணம் கொடுக்கறதோ இல்ல பாஸ்டர்களுக்கு கொடுக்கறதோ இந்த கணக்குல வராதுன்னு அது சொல்லுது.
ஓ, அப்படியா?
ஆமா, அப்படி சொல்றவங்க, அதாவது ஆலயத்துக்கு கொடுக்கறது தான் இயேசுவுக்கு கொடுக்கறதுன்னு சொல்றவங்க மக்களை ஏமாத்துறாங்கன்னு அந்த விளக்கம் கடுமையா சொல்லுது.
இது கவனிக்க வேண்டிய வி- சரி, இப்போ அடுத்த பக்கம் போவோம். இடது பக்கம் நிக்கிற அந்த வெள்ளாடுகளை பார்த்து ராஜா என்ன சொல்றாரு?
அவங்கள சபிக்கப்பட்டவர்களேன்னு கூப்பிடுறாரு. பிசாசுக்காக ரெடி பண்ணுனா அந்த நித்திய அக்னிக்கு போங்கன்னு சொல்றாரு.
காரணம்?
காரணம் அவங்க செய்யாம விட்டதுதான். பசியா இருந்தேன், நீங்க சாப்பாடு கொடுக்கல. தாகமா இருந்தேன், நீங்க தண்ணி தரல.
ம் அதே பட்டியல், ஆனா எதிர்மறையா.
ஆமா. அந்நியனா இருந்தேன் சேர்த்துக்கல, துணி இல்லாம இருந்தா நீங்க கொடுக்கல, வியாதியா ஜெயில்ல இருந்தேன் நீங்க வந்து பார்க்கலன்னு சொல்றாரு.
இதுக்கும் அவங்க ஆச்சரியப்பட்டு கேக்குறாங்களா, எப்போ நாங்க உங்களை பார்த்து இப்படி செய்யாம இருந்தோன்னு?
ஆமா, அதே மாதிரி தான் கேக்குறாங்க.
இதுக்கு என்ன பதில்?
இதுக்கும் தெளிவான பதில் வருது. ராஜா சொல்றாரு, உண்மையாவே உங்களுக்கு சொல்றேன், மிகவும் சிறியவரா இருக்கிற இவங்கள ஒருத்தருக்கு நீங்க எதை செய்யாம விட்டீங்களோ
அத எனக்கே செய்யாம விட்டீங்க. வசனம் நாப்பத்தி அஞ்சு.
ஆமா. அப்போ கருணை காட்டாம விட்டதும் இயேசுவை நிராகரிச்சதுக்கு சமம்னு அர்த்தமாகுது.
அப்போ முடிவு என்ன?
மத்தியு சொல்றபடி அவங்க நித்திய தண்டனைக்கும் நீதிமான்கள் நித்திய வாழ்வுக்கும் போறாங்க.
ஆக சுருக்கமா சொன்னா இந்த மத்தேயு இருபத்தி அஞ்சாம் அதிகாரமும் நமக்கு கிடைச்ச இந்த விளக்கமும் சொல்ற முக்கியமான செய்தி என்னன்னா,
இது நம்மள கொஞ்சம் யோசிக்க வைக்குது இல்லையா?
எப்படி?
அதாவது தேவையில இருக்கிறவங்களுக்கு இரக்கம் காட்டுறதும் அவங்களுக்கு சேவை செய்யறதும் தான் இங்க இவ்ளோ முக்கியமா இருக்குன்னா, இந்த புரிதல் உங்க தனிப்பட்ட வாழ்க்கையில நீங்க எதுக்கு முன்னுரிமை கொடுக்கறீங்கங்கிறத மாத்துமா?
ம் நல்ல கேள்வி.
உங்க அன்றாட செயல்கள், உங்க நேரம், உங்ககிட்ட இருக்கிறத நீங்க எப்படி பயன்படுத்துறீங்க, இதையெல்லாம் மறுபரிசீலனை செய்யது தூண்டுதா? இதை நீங்க கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க.